வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா TNPSC group two four பொது தமிழில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் தான். ஸோ அதில் வந்து நம்ம பகுதி அ இலக்கணமில் இடம்பெற்றிருக்கும் செவன்த் டாப்பிக்காக இருக்கக்கூடிய ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். ஸோ இந்த பர்டிகுலர் டாப்பிக்கில் டிஎன்பிஎஸ்சியில் இது வரைக்கும் வந்து என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்ற அனாலிசிஸ் தான். ஸோ இதை வந்து இது வரைக்கும் வந்து நமக்கு டோட்டலாக என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்கோ அது எல்லாமே வந்து கலெக்ட் பண்ணி பிடிஎஃபாக வந்து உங்களுக்கு நான் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் லிங்க் யூஸ் பண்ணி வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் வந்து டோட்டலாக வந்து ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் கிட்ட வந்து இருக்கும். அண்ட் அதே மாதிரி வந்து நமக்கு சமச்சீர் புக்கில் வந்து கலைச்சொல் அப்படின்ற டாபிக் இருக்கும். அதாவது ஆங்கில சொல் இருக்கும், அதுக்கு நிகரான தமிழ் சொல். ஸோ புக்கில் வந்து என்னென்ன கண்டென்ட் கொடுத்துருக்காங்களோ அதையுமே வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் வந்து பிடிஎஃபாக வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனும் நான் இந்த வீடியோ லிங்க்கில் வந்து நான் கொடுக்குறேன். ஸோ அதையுமே வந்து கோ த்ரூ பண்ணிக்கோங்க. ஸோ இதே மாதிரி வந்து உங்களுக்கு எந்த மாதிரி டாப்பிக்லாம் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் அனாலிசிஸ் வேணும் அப்படின்றத இந்த வீடியோ சஜஷனில் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Until then, bye bye, take care.